அவர்கள் இருபது மட்டுமே பேசி காவிரி பிரச்சனைகளே முன்னூத்தி இருபது டிஎம்சி தமிழகத்துக்கு தருவது என்பதை தவிக்கிறோம். நீங்களும் நானும் மட்டுமல்ல, நம்முடைய எதிர்கால சந்ததியே இன்றைக்கு பாழாயிருக்கிறது. அவ்வளவு பேரையும் காப்பாற்ற வேண்டும், உதவ வேண்டும் என்று நினைத்து அந்த தேவராஜ் அரசுடைய மகள் வைத்த பேரன் தான் இந்த சூரஜ் ஹெக்டே. ஆகவே அந்த தேவராஜ் அரசை போலவே தமிழர்கள் மீது இவருக்கும் பாசம் இருக்கும். ஏனென்றால் அவருடைய ரத்தம் இவருக்கு ஓடுகிறது. அவர் தமிழகத்துடைய பொறுப்பு செயலராக வந்திருப்பது உண்மையிலேயே நமக்கு பெருத்த மகிழ்ச்சி தருகிறது. அவருடைய காலத்தில் தமிழ்நாட்டில் மாநில தலைவருடைய கரங்களை பலப்படுத்த அவரும் இவரும் ஒன்று சேர்ந்து விரைவிலேயே தமிழகத்தில் முதன்மை கட்சியாக காங்கிரஸை மாற்றுகின்ற பெரிய பேராற்றலோடு செயல்படுகிறார்கள். நாம் கனவிலும் நினைத்து பார்க்காத காமராஜருடைய சொத்து இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருந்த சொத்து நம்முடைய கையிலே வந்திருக்கிற இனிப்பான செய்தி மட்டுமல்ல, எதிர்காலத்தில் தமிழ்நாட்டுடைய முதன்மை கட்சியாக காங்கிரஸ் வரும் என்கின்ற நம்பிக்கை அவர்கள் உருவாக்குவார்கள். அவருக்கு நீங்களும் நானும் நாம் அனைவரும் நமக்கு ஆயிரம் வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த காங்கிரஸ் கட்சி பலமடைந்தால் எல்லோருக்கும் வாழ்வு, ஒற்றுமையாக இருந்தால் எல்லோருக்கும் வாழ்வு. நம்மில் பிளவு வந்து விட்டால் அனைவருக்கும் வீழ்ச்சி என்பதை புரிந்து கொண்டு அவர்களோடு ஒன்றாக தோளோடு தோள் நின்று செயல்படுவோம். இன்னும் பத்து மாதம் கழித்து வரப்போகிற தேர்தலுக்கு முன்னாலேயே தமிழகத்தில் தமிழகத்தில் அனைவரும் போகிற ஆட்சி அதை முடிவு செய்கின்ற இடத்தில் காங்கிரஸ் தான் இருக்கிறது என்கிற நிலையை உருவாக்குவோம் உருவாக்குவோம் என்று வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். வணக்கம். வாழ்.
இந்திய அரசாங்கம், நரேந்திர மோடியின் அரசாங்கம் இந்திய மக்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, உங்க எல்லாரும் வாட்ஸ்அப்லயும் வரும்னு நினைக்கிறேன். இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பித்ததற்கு அப்புறம் இந்திய ராணுவத்திற்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற சூழ்நிலையில சீஸ்ஃபயர் போர் நிறுத்தத்தை போர் நிறுத்தம் அறிவிக்கப்படுகிறது. போர் நிறுத்தத்தை பொதுவாக யார் அறிவிப்பார்கள்? இந்தியா தாக்குதல் நடத்துகிற பொழுது ஒருவேளை ஸ்ட்ராட்டஜிக்கலாக போர் நிறுத்தம் சரி என்று இந்திய அரசாங்கம் நினைக்கும் என்றால் அந்த போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டிய உரிமையும் கடமையும் இந்தியாவின் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிக்கே இருக்கிறது. ஆனால் இந்தியா என்கிற ஒரு பெருமை மிகுந்த தேசத்திற்கு பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடியால் அந்த முடிவை எடுக்க முடியவில்லை. எங்கோ இருக்கிற அமெரிக்காவில் இருந்து அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தம் செய்கிறது என்று அறிவிக்கிறார். நமக்கெல்லாம் வெட்கமாக இருக்கிறது. இந்தியா எவ்வளவு பெரிய நாடு. இதுவே இந்திரா காந்தி பிரதமர் என்றால் இந்த ட்ரம்ப் இப்படி அறிவிக்க முடியுமா? ராஜீவ் காந்தி பிரதமராக இருந்திருந்தால் இந்த ட்ரம்ப் இப்படி அறிவிக்க முடியுமா? ஏன் நமது தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் அந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தார் என்றால் அமெரிக்க அதிபருக்கு அந்த தைரியமும் துணிச்சலும் வருமா என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இது தலைகுனிந்து நிற்பது நரேந்திர மோடியின் அரசாங்கம் அல்ல, இந்திய நாடும் இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமக்களும் என்றுதான் நமது காங்கிரஸ் கட்சியின் ரத்தம் கொதிக்கிறது.